காஞ்சிபுரம் அன்னை ரேணுகாம்பாள் கருப்பசாமி அலங்காரத்தில் குதிரை மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் செங்குந்தர் பூவரசந்தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ரேணுகாம்பாள் ஆலயத்தில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆடி பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அம்பாளுக்கு அனுதினமும் பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கருப்புசாமி அலங்காரத்தில் குதிரை மேல் அமர்ந்த திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் குழுவினரின் பாட்டு பட்டிமன்றம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய விழா உபயத்தினை எஸ்விஎன் பிள்ளை தெருவை சேர்ந்த வஜ்ரம் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இவர்களுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மலர் மாலைகள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக செயலாளருமான வி சோமசுந்தரம் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். உடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி, மாநகர அம்மா பேரவை செயலாளர் மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று அம்பாளை தரிசனம் செய்து பேரருளை பெற்று சென்றனர்.
கால கண்ணதாசன் காலம் வரை உள்ள பழைய பாட்டை பாடுவா. அதை கேட்டு ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. நல்ல கையை தட்டுங்க ரசிகர்கள். எவ்வளவு அருமையான மக்கள் நடுவர்கள். அந்த மக்கள் கிட்ட வந்து ஒரு பாட்டா உருப்படியா கொடுக்குறியாடி. மேக்கப்பை பாரு, கூந்தலுக்கு டாபராம்ல ஹேர் ஆயில், உதட்டுக்கு லிப்ஸ்டிக் டுரு, அவளே போடு, கண்ணுக்குள்ள ஐலைனர் போடுறிய, கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆற்றிய குடும்பத்தை.